தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா எதுவுமே மாறலையே அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிமிஷத்துல கோடீஸ்வரன் ஆன கதைகளை, ஒரே மாசத்துல 20 கிலோ எடை குறைச்ச கதைகளை, இதெல்லாம் கேட்டு நம்பி ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உண்மையான வெற்றி ஒரே இரவுல வராது. ஒவ்வொரு மணி நேரமும் நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல, முயற்சிகள்ல தான் அது இருக்கு. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க 1% மட்டும் முயற்சி பண்ணா மட்டும் போதும், வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களால அடைய முடியும்னு சொல்றேன். அதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு 5 கதையை சொல்றேன். கண்டிப்பா இந்த 5 கதை உங்க வாழ்க்கையை மாத்தும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த தன்னம்பிக்கை பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம deep talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. கதை 1. கிராமத்து ஆட்கள் எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஒரு ஆளை பார்த்து சொன்னாங்க, ஏய் அந்த பைத்தியக்காரனை பாருங்கடா, இன்னைக்கும் அந்த மலையை உடைக்க வந்துட்டான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, பீகார் மாநிலத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க தசரத் மாஞ்சி அப்படின்னு ஒரு ஏழை மனிதன் ஒவ்வொரு நாளும் காலைல 4 மணிக்கு எழுந்திருப்பாரு. எழுஞ்சிட்டு அவரு ஒரே ஒரு வேலையை மட்டும்தான் செய்வாரு. என்ன தெரியுமா? ஒரு மலையை உடைப்பாரு. ஏன் இந்த மனுஷன் மலையை உடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாதாரண நாள், மாஞ்சியோட மனைவி சாப்பாடு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. வழியில ஒரு மலைப்பாறை. அந்த மலைப்பாறையை ஏறும்போது கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. பக்கத்திலேயே ஆஸ்பத்திரி இருந்திருந்தா கண்டிப்பா உயிரை காப்பாத்திருக்கலாம். அப்படி கொண்டு போனோம் அப்படின்னா அந்த மலை தடுத்து நின்றுட்டு இருந்துச்சு. அந்த மலையை சுத்தி ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படின்னா 70 கிலோமீட்டர் சுத்தி தான் போகணும். கீழே விழுந்த மனைவியை தூக்கிக்கிட்டு அந்த மலையை சுத்தி நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது அவங்க உயிர் போயிடுச்சு. அப்பா அவர் ஒரு முடிவு பண்ணாரு, உன் உயிரை பறிச்ச இந்த மலை இனிமே யாரு உயிரையும் பறிக்காது அப்படின்னு முடிவு பண்ணாரு. அப்படி முடிவு பண்ணிட்டு பயங்கரமா அழுது புலம்பிட்டு அப்படியே அவர் விடலை. அவங்க மனைவியோட காரியெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில ஒரு சுத்தியையும் உளியையும் எடுத்துக்கிட்டு அந்த மலையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு அந்த மாஞ்சி. பல பேர் சிரிச்சாங்க, ஒரு மனுஷனால எப்படி முழு மலையை உடைக்க முடியும்? மனைவி இறந்து போனதுல அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு, மலையை உடைக்க கிளம்பிட்டான் அப்படின்னு நிறைய பேர் சிரிச்சுக்கிட்டே கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாஞ்சி மனசுல ஒரு உறுதி இருந்துச்சு. அந்த மலையை உடைக்கணும் அப்படின்றதான் அவருடைய கனவு. ஆனா அதை அன்னைக்கே உடைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நான் இன்னைக்கு இந்த மலையை உடைக்கணுன்ற அவசியம் கிடையாது, இன்னைக்கு நான் ஒரு கல்லை மட்டும் உடைச்சா போதும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவர் மனசுல இருந்தது. 100% இப்பவே செய்யணுன்ற தாட் இல்ல, 1% இப்ப பண்ணா போதும்னு நினைச்சாரு.
ஒரு நாள் ஒரு கல்லை உடைச்சாரு, ரெண்டாவது நாள் 2 கல்லை உடைச்சாரு, 30வது நாள் 30 கல்லை உடைச்சாரு, 100வது நாள் 100 கல்லை உடைச்சாரு. லேசா பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா உடைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாளைக்கு 1% உடைக்க ஆரம்பிச்சாரு. இப்படியே 20 வருஷம் கழிச்சு என்னாச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 7305 நாட்கள், கிட்டத்தட்ட 7305 முயற்சிகள். ரத்தம் வடிய வடிய, கைகள் நெளிய நெளிய, உளிய வச்சு உடைச்சு உடைச்சு அந்த மாஞ்சி அந்த மலைய ரெண்டா உடைச்சு 360 அடி நீளமும் 30 அடி அகலமும் கொண்ட ஒரு பாதையை உருவாக்குனாரு. நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல 7305 நாள் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி அந்த மலையையே பொளந்து ஒரு பாதையை உருவாக்கியிருக்காரு. அவரை புலம்புன, அவரை திட்டுன, அவரை பைத்தியக்காரன்னு சொன்ன அதே கிராமத்து மக்கள் இப்போ அந்த பாதையை பயன்படுத்தி 70 கிலோமீட்டர் போகாம நேரா மருத்துவமனைக்கு போறாங்க. மாஞ்சு செஞ்ச அந்த பாதை இப்ப பல உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஆக வெற்றி பெறணும் அப்படின்னா சின்ன சின்ன மாற்றம் போதும். அதாவது ஒரு நாளைக்கு 1% நம்ம முன்னேறினாலே போதும். அப்படி முன்னேறின தசரத் மாஞ்சி தான் பீகார் மாநிலத்துடைய மலை மனிதன் அப்படின்னு இன்னைக்கும் அழைக்கப்படுறாரு. இது கதை இல்ல, ஒரு வரலாறு. அவருக்கு சுத்தியும் ஒளியும் தேவைப்பட்ட மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒன்று தேவைப்படும். முதல்ல அது என்னன்றதை தேடுங்க, முதலடி எடுத்து வைங்க, நிறுத்தாதீங்க. உங்க பாதை எதுன்றதை தெளிவாகிற வரைக்கும் உங்க முயற்சியை நீங்க ஒரு நாளைக்கு 1% பண்ணாலே போதும். ஏன்னா வெற்றின்றது ஒரு ராத்திரியில வர்றது கிடையாது. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா வெற்றி அடைஞ்சாலே நமக்கான பாதையை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் சொன்ன கதையில வர்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மலை தடுக்கும். பல பேருக்கு அந்த மலை ஆங்கில மொழி. ஆங்கிலம் தெரியல அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால உங்க வேலையில நீங்க வளர்ச்சி இல்லாம இருக்கீங்களா? நிறைய திறமையான மக்கள் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணமே அவங்க திறமை குறைவா இருக்கிறதுனால கிடையாது, ஒரு மொழி தடையால தான் அவங்க பின்தங்கி இருக்காங்க. பல பேர் நினைக்கிறாங்க ஆங்கிலம் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. உண்மையான பிரச்சனை மொழி கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அதே மொழியை பேசாம இருக்கிறதுனால தான் நாம அந்த மொழியை கண்டு பயப்படுறோம், கத்துக்காம விடுறோம். கொஞ்சம் சுத்தி பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒர்க் பண்றவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே தமிழ் பேசுறாங்க. நம்ம ஆங்கிலத்துல நம்பிக்கையா பேசுறதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. இப்ப நான் காட்ட போற விஷயம் கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்தும். இதை கொஞ்சம் பாருங்க. Me coming office traffic more so only delay coming.
உங்க சென்டென்ஸை கரெக்ட் பண்ண நான் ஹெல்ப் பண்றேன். I am delayed due to heavy traffic on my way to the office. இப்படி கரெக்டா சொல்ல ட்ரை பண்ணுங்க.
பாத்தீங்களா, நான் தப்பான ஆங்கில வாக்கியத்தை சொன்னாலும் அது உடனே எனக்கு சரியான வடிவத்தை தமிழ் மூலமா ஆங்கிலத்தை நமக்கு கத்துத்தருது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப எளிமையா கத்துக் கொடுக்குது. இது மட்டும் இல்ல, நீங்க ஒவ்வொரு நாளுமே ஒரு சின்ன சின்ன முன்னேற்றத்தை அடையறதுக்கு உங்களுக்கு ஏஐ டீச்சர் மிஸ் நோவா இருக்காங்க 24/7. நம்ம தப்பா பேசுறத கரெக்ஷன் பண்றது மட்டும் லேர்னிங் கிடையாது. இந்த Supernova ஏஐல இங்கிலீஷ்ல பேசி பழகிறதுக்கு அன்லிமிட்டெட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இது மூலமா அந்த ஆங்கில இலக்கணம், அந்த ஆங்கில உச்சரிப்பு, அந்த வார்த்தை வளம் எப்படி வரணுன்ற எல்லா விஷயத்தையுமே நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்ம திறமையை கூர்மையாக்கும். அந்த மலையை உடைக்கிறதுக்கு அவர் எப்படி சின்ன சின்ன முயற்சி பண்ணாரோ அந்த மாதிரி நாம ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் மட்டும் தினமும் பயிற்சி பண்ணா போதும், நம்மளுடைய ஆங்கில திறமை படிப்படியா மேல உயரும். வெறும் 30 நாள்ல உங்களுடைய ஆங்கில பேச்சு திறன்ல ஒரு தெளிவான வித்தியாசத்தை உங்களால பார்க்க முடியும். இந்த Supernova AI குறிப்பா தமிழ் பேசுற மக்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. அதனால இதுல கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். நாம நல்லா ஆங்கிலம் பேசும்போது நமக்கான பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், வியாபார வளர்ச்சி எல்லாமே ரொம்ப எளிதாயிடும். இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. முதல் 100 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு 70% டிஸ்கவுண்ட் இருக்கு. அதனால இன்னைக்கே Supernova AIல ஜாயின் பண்ணி ஆங்கிலத்தை கத்துக்கிட்டு உங்க வாழ்க்கைய அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க. அடுத்து ரெண்டாவது கதை. உங்க நிறைய பேர் புதுசாக ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுவீங்க, அப்புறம் ரிமூவ் பண்ணுவீங்க. நிறைய பிஸ்னஸ் ஐடியா வரும், அப்புறம் அப்படியே போயிடும். நிறைய நாள் WhatsApp ஸ்டேட்டஸில் நாலுலேருந்து நான் ஜிம்முக்கு போக போகிறேன், டயட் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிலாம் போடுவீங்க, அப்புறம் விட்டுருவீங்க. இந்த கதையை கொஞ்சம் கேளுங்க. ஒரு விசாலமான அழகான காட்டுல ஒரு பெரிய யானை இருந்துச்சு. அந்த யானை பேரு சேட்டா. ஒரு மரத்தை தூக்கிட்டு வா அப்படின்னு சொன்னா தூக்கிட்டு வரும். பாறையை தள்ளு அப்படின்னு சொன்னா பாறையை தள்ளும். அந்த யானை சாதாரண யானை கிடையாது, காட்டிலேயே சூப்பர் ஸ்டார் அந்த யானை தான். மரத்தை தூக்குச்சு, பாறையை நகர்த்துச்சு, நிறைய விஷயம்லாம் பண்ணுச்சு. அந்த யானை மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான், நம்ம தான் நம்பர் 1 அப்படின்னு. ஆனா காலம் அப்படியே உருண்டோடுச்சு, வருஷங்கள் அப்படியே போச்சு. யானைக்கு கொஞ்சம் வயசாச்சு. ஒரு நாள் காட்டு ராஜா சிங்கம் எல்லா மிருகத்தையும் கூப்பிட்டு, நாளைக்கு ஒரு பெரிய போட்டி வைக்க போறேன், எல்லாரும் ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வந்து அந்த மைதானத்தை தாண்டி போகணும் அப்படின்றதுதான். அதை கேட்டதும் யானைக்கு பயம் வந்துருச்சு. நமக்கு பலம் இருக்கிறப்ப நிறைய விஷயத்த தூக்கி இருக்கோம், இப்போ நமக்கு பழைய பலம் இல்லையே, நிச்சயமா பெரிய சுமையா தான் கொடுக்க போறாங்க, எப்படி தூக்குறது அப்படின்ற ஏக்கம். அடுத்த நாள் காலையில எல்லா மிருகமும் வரிசையா வந்துச்சு, சிங்கமும் வந்துச்சு. ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஏதோ ஒரு பொருளை எடுத்து கொடுத்துட்டு இருந்துச்சு. காண்டா மிருகத்துக்கு ஒரு பெரிய மரக்கட்டை, புலிக்கு ஒரு கனமான கல்லு, குரங்குக்கு ஒரு தண்ணீர் பாத்திரம் அப்படியே கொடுத்துட்டு வர அடுத்து அந்த யானை வந்துச்சு. சிங்கம் யானையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, இந்தா உனக்கு இந்த ஒரே ஒரு இறகு மட்டும்தான் அப்படின்னு கொடுக்க யானை ஆச்சரியமா பார்த்தது. அதை பார்த்த எல்லா விலங்கும் கிசு கிசுன்னு பேச ஆரம்பிச்சிருச்சு. என்னது இவ்வளோதானா, ஒரு இறகு மட்டும்தானா, இது என் கால் நகத்துக்கு சரியா வராதே, அதுக்கு அந்த யானை சும்மாவே நடந்து போலாமே அப்படின்னு கிசு கிசுன்னு பேச யானை வாழை ஆட்டிக்கிட்டு ரொம்ப பெருமையா நடக்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கும், திடீர்னு யானை நின்னுடுச்சு. அப்படியே உட்காந்துருச்சு. என்னாச்சு சேட்டா, ஏன் நடக்க மாட்டேன்னு குரங்கு கேட்டுச்சு. இல்ல, இந்த இறகு ரொம்ப கனமா இருக்கு அப்படின்னு யானை சொல்லுச்சு. அதை கேட்ட குரங்குக்கு ஒரே ஆச்சரியம். என்ன சொல்றீங்க, ஒரு இறகு எப்படி கனமா இருக்கும் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட யானை அழ ஆரம்பிச்சிருச்சு. அடா உங்களுக்கு தெரியாதுப்பா, நிறையா வருஷம் நான் நிறையா பொருளை தூக்கியிருக்கேன், மரத்தை தூக்கியிருக்கேன், பாறையை தூக்கியிருக்கேன். அப்படி மொத வாட்டி தூக்கும்போது அது ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் தூரம் கழிச்சு அதனுடைய வெயிட் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஆக ஆரம்பத்தில் ரொம்ப லேசா இருக்கிற விஷயம் போக போக கனம் ரொம்ப அதிகமா இருக்கும். என் வாழ்க்கையில நான் நிறைய தூக்கியிருக்கேன், அந்த அனுபவத்துல நான் சொல்றேன். இப்ப இந்த இறகு பார்க்கறதுக்கு லேசா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கண்டிப்பா நடந்து போக போக ரொம்ப கனமாயிடும், என்னால தூக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இறகை தூக்காம யானை அப்படியே உட்காந்துருச்சு. இப்படி யானை புலம்பிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மிருகமா தாண்டி அடுத்து எறும்பு சிங்கம் கூட்டு ஒரு அரிசி மணியை கொடுத்துச்சு. கூட்டம் ஃபுல்லா சிரிச்சாங்க. பாவம், அந்த அரிசியை எப்படி அந்த எறும்பு தூக்கும், அதை விட 30-40 மடங்கு வெயிட் அதிகமாச்சே அப்படின்னு சொல்ல அந்த எறும்பு மனசுல ஒரு பயம் வந்துச்சு. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு விஷயத்த மட்டும் ரொம்ப உறுதியா தெளிவா ஒன்று வச்சிருந்தது. கண்டிப்பா இந்த அரிசி என்னை விட ஒரு 50 மடங்கு வெயிட் அதிகமாக தான் இருக்கும். அப்படியே தூக்க முடியாது நான் சொல்லிட்டு போக முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி பார்த்து நடக்கலாம் இல்லையா, நான் நடப்பேன், எல்லாரும் பாருங்க அப்படின்னு முடிவெடுத்து ரெண்டு முன்னங்காலால அந்த அரிசியை தூக்கி தன் தலைக்கு மேல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அடியா மெதுவா நடக்க ஆரம்பிச்சது. சிங்கம் சொன்னது அந்த மைதானத்துக்கு போகணும் அப்படின்றது தான். ஒரு மணி நேரத்துல போகணும், அரை மணி நேரத்துல போகணும் அப்படின்லாம் கிடையாது. அதனால தன்னை விட 50 மடங்கு 60 மடங்கு வெயிட் அதிகமா இருந்தாலும் அந்த அரிசியை முதுகுல தூக்கிக்கிட்டு அப்பப்ப ஓரமா வச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு திரும்பவும் முதுகுல தூக்கிட்டு எறும்பு நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா யானை இன்னும் அதே இடத்துல உட்காந்துட்டு இருந்துச்சு. என்னால முடியாதுப்பா, என்னால முடியாது, இப்ப வெயிட் கம்மியா இருக்கும், நடக்க நடக்க வெயிட் அதிகமாயிரும் அப்படின்னு அங்கேயே முணுமுணுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்துச்சு. ஆனா எறும்பு ஒவ்வொரு அடியா எடுத்து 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 முன்னேறி போய் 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 சூரிய மறையறதுக்கு முன்னாடி சிங்கம் சொன்ன அந்த மைதானத்தை தாண்டி போயிடுச்சு. ஆனா யானை இன்னும் அதே இடத்துல தான் உட்காந்துட்டு இருந்துச்சு. எறும்போட திறமையை பார்த்து எல்லா மிருகமும் மிரண்டு போச்சு. எறும்பு தான் உண்மையாலுமே ஜெயிச்சதுன்னு எல்லாரும் சொல்ல, அப்ப சிங்கம் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சது. யானைக்கு உண்மையிலேயே ஒரு இறகு மட்டும்தான் கொடுத்தேன், உலகத்துல இருக்கக்கூடிய லேசான பொருள் அதுதான். ஆனா அதால தூக்க முடியல. ஏன்? ஏன்னா அதோட மனசுல இருந்த சாக்கு போக்கு தான் அந்த இறகை விட 1000 மடங்கு அதுக்கு கனமா இருந்திருக்கு. எறும்புக்கு கொடுத்தது உண்மையிலேயே கனமான அரிசி தான். ஆனா அதை ஒரு நேர்மையான எண்ணத்தோட மனோபாவத்தோட நான் முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சது, அது ஜெயிச்சிருச்சு. யானை தோத்ததுக்கு காரணம் அந்த இறகால இல்ல, அதனுடைய எதிர்மறை எண்ணத்தால. எறும்பு ஜெயிச்சதுக்கு காரணம் அதனுடைய வலிமையால கிடையாது, அதனுடைய விடாமுயற்சியால அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில ஜிம்முக்கு போகணும்னு 3 மாசமா அலாரம் வச்சு அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு யோசிச்சு ஐயோ நிறைய ரிஸ்க் இருக்கே அப்படின்னு பின்வாங்கியிருக்கீங்களா? பெரிய பெரிய கனவுகளை வச்சுக்கிட்டு இன்னும் அதுக்கு டைம் சரியா வரல அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க எல்லாருமே யானை தான். இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்பிலிருந்து நீங்க இந்த கதையில வர்ற எறும்பாருங்க. உங்க தோல்விக்கு காரணம் சூழ்நிலை கிடையாது, உங்க மனநிலை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. முதலடி எப்பவுமே கடினமா தான் இருக்கும். ஆனா முதலடியே எடுக்காம எப்படி நாம ரெண்டாவது அடி எடுத்து எப்படி வைக்கிறது? அதனால அந்த கதை வழியா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீங்க யானை கிடையாது, நீங்க ஒரு எறும்பு. இனிமே நான் சாக்கு போக்கு சொல்ல மாட்டேன். என்னுடைய முதலடியை இப்பவே எடுத்து வைப்பேன்ற விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெற்றி அப்படின்றது எளிதான சுமையை தூக்கிறது கிடையாது. எந்த சுமையை கொடுத்தாலும் அதை தூக்கிறதுக்கான மனநிலை, தைரியம் நம்ம கிட்ட இருக்கணும்ல. அதுதான் அந்த எண்ணம் நம்ம மனசுல 1% இருந்தா போதும். அதை நாம தினமும் வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறலாம். அடுத்து மூணாவது கதை. பல வருஷத்துக்கு முன்னால ஒரு ஆர்வமான இளைஞன் வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு அவசர அவசரமா ஒரு வழி இருக்கும்னு நினைச்சு ஒரு பெரிய மகான் கிட்ட போனான். குருஜி, நான் ரொம்ப விரைவா ஞானமும் வெற்றியும் அடையணும், அதுக்கு வாழ்க்கையில ஒரு ஷார்ட்கட் வழி இருக்கும் இல்லையா, அப்படி ஒன்று இருக்கு அப்படின்னா சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட மகான் சிரிச்சாரு. அவர் எதுவுமே பேசல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இளைஞனை ஒரு சந்தன மரத்துக்கு பக்கத்துல கூட்டு போனாரு. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. சந்தன மரத்தை கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு சொன்னாரு. அவன் அந்த மரத்தை பார்த்துட்டு, ஓ, சந்தன மரத்தெல்லாம் வெட்டி விற்க சொல்றாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஞானி கேட்டாரு, தம்பி, இந்த மரம் எவ்வளோ விலை போகும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன், எனக்கு சரியா தெரியல, ஆனா கண்டிப்பா லட்சக்கணக்கில் விலை போகும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த ஞானி சொன்னாரு, ஓ அப்படியா, சரிப்பா, இந்த மரம் ஏன் இவ்வளோ மதிப்புள்ள மரமா இருக்கு, அது உனக்கு ஏன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க அதுக்கான காரணம் அவனுக்கு தெரியல. அப்ப அந்த மகான் அந்த மரத்துடைய பட்டையை தடவிக்கிட்டே சொன்னாரு, இந்த சந்தன மரம் வளர்ந்த உடனேயே வாசனை கொடுக்க ஆரம்பிக்காது. முதல்ல சில வருஷம் அது ஒரு சாதாரண மரம் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் அது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய தனித்துவமான வாசனைய உள்ள சேர்த்துக்கும். சுருக்கமா சொன்னா இந்த மரம் அதுக்கே தெரியாம தினமும் கொஞ்சம் கொஞ்சமா விலை மதிப்புள்ள ஒரு மரமா அது மாறிக்கிட்டு இருந்திருக்கு. அது அந்த மரத்துக்கே இருக்கிற ஒரு குணம். அந்த மாதிரி தான் மனுஷங்களுக்கும் ஒரு குணம் இருக்கு. அதை யாரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. சந்தன மரம் போல ஞானம், திறமை, வெற்றி இது எல்லாமே ஒரு நாள்ல கிடைக்கிறது கிடையாது. அது நம்மளை அறியாமலேயே நம்மளுடைய தினசரி வளர்ச்சியால உருவாகுது. 1% முன்னேற்றம் ஒவ்வொரு நாளும் உங்களை மகத்தானவரா மாற்றும். விலை மதிப்புள்ள விஷயங்கள் வேகமா உருவாகாது. அது கொஞ்ச நேரத்தை கேட்கும். பொறுமையையும் தொடர்ச்சியான முயற்சியும் தான் வெற்றியை உருவாக்கும் அப்படின்னு அந்த ஞானி சொல்ல அந்த இளைஞனை ஒரு ஆச்சரியமா பார்த்தான். அவனுக்கு இருக்கிற வழியில உழைக்காம குறுக்கு வழியை தேடிக்கிட்டு இருந்தவனுக்கு அன்னைக்கு வெற்றியுடைய உண்மையான ரகசியம் என்னன்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதுதான் அவன் தெரிஞ்சுக்கிட்ட ஷார்ட்கட். அந்த மாதிரி தான் நீங்களும் குறுக்கு வழியை தேடாதீங்க. வாழ்க்கையில குறுக்கு வழின்னு எதுவுமே கிடையாது. நீங்க தினமும் ஒரு மாற்றத்தை பார்க்கலனா கூட பரவாயில்ல, ஆனா முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுங்க. அதுல நம்பிக்கை வைங்க. அப்படி செஞ்சா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏன்னா நீங்க தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கீங்க, நீங்க தொடர்ந்து தினமும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க தினமும் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்களும் சந்தன மரத்தை போல மாறுவீங்க.
வெற்றின்றது ஒரே ஒரு நாள் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது, அதிரடியாக ஒரு விஷயம் நடந்தது, சினிமாவில் வந்த மாதிரி இருந்ததுப்பா அப்படின்ற விஷயம்லாம் வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை. நாம் தினமும் அட்லீஸ்ட் 1% ஒரு முயற்சி பண்ணாதான் நீங்கள் ஆசைப்படுற அந்த வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற ஆசைப்படணும் அப்படின்னா அதுக்கான செயலை நாம் ஈடுபடணும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் 1% முயற்சி பண்ணுங்க, அதுவே போதும். அடுத்து நாலாவது கதை. நான் கொஞ்சம் முயற்சி பண்றேன், ஆனா அது எதுவுமே பயனில்லாம போதுப்பா அப்ப நீங்க நினைச்சிருக்கீங்களா? உங்களுக்கு கனவு பெருசா இருக்கு, உங்களுக்கு சவால் நிறைய இருக்கு, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எந்த மாற்றமும் வரமாட்டேக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க இந்த கதையை கேளுங்க. ஒரு நாள் காலையில சூரியன் மெதுவா அப்படியே உதயமாகிட்டு இருக்கு. ஒரு ஞானி கடற்கரையோரமா நடந்துகிட்டு இருக்காரு. நேத்து இரவுல அதிகமா அலை அடிச்சதுனால ஆயிரக்கணக்கான மீன்கள் கரைக்கு வந்துருச்சு. அந்த மீன்கள் எல்லாமே நம்பிக்கை இழந்து சுவாசிக்க முடியாம உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஞானி மெதுவா குனிஞ்சு ஒரு மீனை எடுத்து அதை பாசத்தோட கடலுக்குள்ள போட்டாரு. அது நீந்தி கடலுக்குள்ள போயிடுச்சு. அடுத்து இன்னொரு மீன், அதை எடுத்து பாசமா கடலுக்குள்ள போட்டாரு. அதுவும் உள்ள போயிடுச்சு. இப்படியே ஒவ்வொரு மீனா ஒன்று ஒன்றா எடுத்து மெதுவா கடலுக்குள்ளே விட்டுக்கிட்டே இருந்தாரு. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வழிபோக்க சிரிச்சுக்கிட்டே சொன்னான், சுவாமிஜி என்ன பண்றீங்க நீங்க? இங்க பாருங்க, ஆயிரக்கணக்கான மீன்கள் இருக்கு கரையில. அது எல்லாத்தையும் அப்படியே பொறுமையா எடுத்து அதுக்கு வலிக்காம கடல்ல விட போறீங்களா? எல்லாத்தையெல்லாம் காப்பாற்ற முடியாதுங்க. உங்களுடைய இந்த சின்ன முயற்சி எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்ல ஞானி சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் குனிஞ்சு இன்னொரு மீனை எடுத்து கடலுக்குள்ள வீசினாரு. அப்புறம் அந்த வழிப்போக்கனை பார்த்து நேரா ஒரு விஷயம் சொன்னாரு. என்னால முடிஞ்ச உயிரை நான் காப்பாத்துறேன், அது எனக்கு திருப்தி, அதுக்கு அது வாழ்க்கை அப்படின்னு சொன்னாரு. இந்த விஷயம் உங்களுக்கு புரியாம இருக்கும்னு நினைக்கிறேன். விளக்கமா சொல்றேன். இந்த வாழ்க்கையில நீங்க பார்க்குற ஒரு சில மனிதர்கள் உங்ககிட்ட திரும்பி திரும்பி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. உன் முயற்சி ரொம்ப சின்னதா இருக்கு, அது எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது, பெருசா முயற்சி பண்றா, நீ ஒரு சாதாரண மனுஷன், எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கு, ஏன் வீணா முயற்சி பண்ற, அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. நமக்கு அது அப்ப சரின்னு தோணும்ல. அப்படி தோணக்கூடாது. நாம பண்ற எந்த ஒரு சின்ன செயலும் ரொம்ப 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 முக்கியம். நம்மளுடைய ஒவ்வொரு முயற்சியும் யாருக்காவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு அலை மாதிரி அப்படியே பரவும். அந்த ஞானி எல்லா மீன்களையும் காப்பாற்றணும்னு முடிவு பண்ணல. அவரால் முடிஞ்ச மீனை அவர் காப்பாத்தினாரு. அப்படி காப்பாத்தின மீன்கள் இப்போ உயிரோட இருக்கு. எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படல. அவரால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த செஞ்சாரு. அது அந்த மீனுக்கு திரும்ப உயிரையே கொடுத்துருக்கு. ஆக உலகத்தை மாத்தணும், வாழ்க்கையை மாத்தணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு நல்ல செயல்ல இருந்து ஆரம்பிங்க. அது சின்ன செயலா இருந்தாலும் பரவாயில்ல. உங்க கனவை அடையணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கான முதலடி எடுத்து வைங்க. மாற்றத்தை உருவாக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க இருக்கிற இடம், உங்க திறமை, உங்க செயலிருந்து அதை ஆரம்பிங்க. ஏன்னா உங்க வார்த்தைகள் கண்டிப்பா யாரையாவது ஊக்குவிக்கலாம். நீங்க பண்ற செயல் யாருக்காவது உதவலாம். உங்க தைரியம் யாருக்காவது ஒரு முன் உதாரணமா இருக்கலாம். என் முயற்சி சின்னது, கனவு பெருசு அப்படிலாம் கிடையாது. வெறுமனே இருக்கிறதுக்கு பதிலா சின்ன முயற்சியை பண்ணலாமே. சின்ன சின்ன விஷயத்தை நீங்க தினமும் செஞ்சு வந்தா கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்புறம் ஒரு நாள் அது உலகத்தையே மாத்துறதுக்கு வழியா இருக்கும். ஒரு சின்ன மீன் அதுன்னு அவ்வளோ பெரிய விஷயமா, அது காப்பாற்ற என்ன ஆகப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அது அந்த மீனுக்கு வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஞானி பண்ண ஒரு சின்ன முயற்சி அந்த மீனுக்கு உயிர் திரும்பி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நீங்க பண்ற சின்ன சின்ன செயல் உங்க வாழ்க்கைக்கு அது பெரிய பலனா இருக்கும். பெரிய பெரிய வெற்றிகள் எல்லாமே சின்ன சின்ன செயல்களை இருந்து ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா அந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அஞ்சாவது கதை. நம்ம வாழ்க்கையில பல பேர் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் ஏன் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்டு முன்னேற முடியாம தவிக்கிறாங்க? ஏன் சில பேர் தங்களுடைய கனவுகளை அடைய முடியாம போறாங்க? ஏன் வருஷங்கள் கடந்தும் சில பேர் ஒரே இடத்துல அப்படியே சிக்கிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு திறமை இல்லை அப்படின்ற காரணத்தினாலயா? இல்லை இல்லை, அவங்களுக்கு திறமெல்லாம் இருக்கும், தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். ஆனா அவங்க பிடிவாதத்தால அதை விட மறுக்கிறாங்க, கனவுகளை அடைய மறுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் இந்த கதை. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு வேடன் ஒரு பொரிய வச்சான். அவன் குறி வச்சது ஒரு குரங்கை பிடிக்கிறதுக்காக. ஒரு சின்ன வாய் இருக்கிற மண்பானைக்குள்ள நல்லா வாசனை வர்ற மாதிரி அரிசியை வச்சான். வச்சுட்டு அவன் காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல ஒரு குரங்கு அங்க வந்துச்சு. அது அந்த அரிசியோடைய அந்த வாசனைய நல்லா மோந்து பார்த்துச்சு. கைய பானைக்குள்ள வச்சுது. நிறைய அரிசிய கையில அப்படியே அள்ளும்போது அதனுடைய கை பானையில மாட்டிக்கிச்சு. அது இழுக்குது, போராடுது, கத்துது. ஆனா அரிசியை மட்டும் விடல. அப்ப அந்த வேடன் மெதுவா பக்கத்துல வந்தான். இப்ப குரங்குக்கு ரெண்டே ரெண்டு வாய்ப்பு மட்டும்தான் இருக்கு. ஒன்னு, அரிசியை விட்டுட்டு விடுதலை ஆகிறது. இல்ல அரிசியை பிடிச்சுக்கிட்டே அவன் வேட்டைக்கு ஆளாகிறது. குரங்கு என்ன பண்றக்குன்னு நினைக்கிறீங்க? கையை விட்டுச்சுன்னா? இல்ல, குரங்கு அந்த அரிசியை விடவே இல்லை. அதனால வேட்டைக்காரன் அந்த குரங்கை பிடிச்சிட்டான். இப்ப கதையோட கருத்துக்குள்ள வருவோம். குரங்கு மாட்டிக்கிட்ட அந்த பானை அவ்வளோ பெரிய வலிமையான பானைலாம் ஒன்றும் கிடையாது. அதை ஈஸியாக உடைச்சிடலாம். அது மட்டும் இல்லை, தப்பிக்க முடியாத சூழ்நிலை அதுக்கு இருக்கு அப்படின்ற விஷயமும் கிடையாது. அது தப்பிச்சிருக்கலாம். ஆனா அது ஏன் தெரியுமா மாட்டுச்சு? நாம் ஒரு விஷயத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை நம்ம விட்டுட்டு போகணுமா அப்படின்ற காரணத்தினால தான் அது மாட்டிக்கிச்சு. இங்க நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, நாம நிறைய வளரணும் அப்படின்னா சில விஷயத்தை விடணும் தான். ஒரடியா விடணும்னு அப்படிலாம் அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு நம்ம 1% விட்டாலே போதும். நிறைய பேருடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன? அவங்களுடைய பிடிவாதமான பழக்க வழக்கத்தால தான் நிறைய பிரச்சனை அவங்களுக்கு வருது. அவங்க வாழ்க்கையில பல இடத்துல சிக்கிக்கிறாங்க. முன்னேற விடாம தடுக்கிற பழக்கத்தை விட மறுக்கிறாங்க.
அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, வசதியான வாழ்க்கைய விடுறதுக்கு மறுக்கிறாங்க. அவங்கள வளர விடாம தடுக்கிற எண்ணங்களை பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை விடுறதுக்கு மறுக்கிறாங்க. அந்த குரங்கு மாதிரி அவங்க அதுல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த கதையோடைய பாடம் இந்த குரங்குக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் தான். நாம எல்லாருமே எதையாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பழைய உறவு இருக்கும், அது நமக்கு நல்லது இல்லைன்னு தெரியும், தெரிஞ்சிருந்து பிடிச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு வேலை இருக்கும், அந்த வேலை நம்மளை வளர விடாதுன்னு தெரியும், அதை பிடிச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு பழக்கம் இருக்கும், அந்த பழக்கத்தெல்லாம் நம்ம கீழே தான் போயிட்டு இருக்கோன்னு தெரியும், கீழே தான் விழப்போறோன்னு தெரியும், ஆனால் அதை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருப்போம். எப்படி வெளியே வர்றது? முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். குரங்கு நினச்சிருந்தா அந்த அரிசியை விட்டுட்டு கையை வெளியே எடுத்து தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனால் குரங்கு அந்த அரிசியை பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தது. அதனுடைய பிடிவாதத்தால தான் அது மாட்டிக்கிச்சு. விடுதலை ஆகிறத விட அரிசி ரொம்ப முக்கியமா அப்படின்றத நாம யோசிக்கணும். உங்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்றத நீங்க தீர்மானிக்கணும். கடைசியா கையை விட்டுடணும். அதாவது நமக்கு தேவையில்லாத விஷயத்தை நாம விடுறது தான் நம்மளுடைய விடுதலைக்கான ஒரே வழி. ஒரேடியா விடணும்லாம் அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் 1% நீங்க விட்டா போதும், அதுதான் நீங்க வளர்றதுக்கான ஒரே ரகசியம். ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பர்சன்ட் நீங்க வளர்ந்து வந்தீங்க அப்படின்னா உங்களை பின்னாடி தள்ளுற நிறைய விஷயத்த நீங்க தட்டி விட்டுட்டு முன்னாடி போக முடியும். உங்களை சிக்க வச்சுக்கிட்டு இருக்கிற விஷயத்த நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா, எப்படி குரங்கையில இருந்த அந்த அரிசி மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை தான். உங்களுக்கான ஒரு புதிய உலகம் காத்துக்கிட்டு இருக்கும். அதனால நீங்க புதிய நிலைக்கு போகணும் அப்படின்னா பழைய எண்ணத்தை விடுங்க. புதிய வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா பழைய பழக்கத்தை விடுங்க. புதிய வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னா பழைய பயத்தை விடுங்க. இன்னமும் நீங்க அந்த அரிசியை பிடிச்சிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு தேவையான அரிசி பானைக்கு உள்ள கிடையாது, பானைக்கு வெளியே இருக்கு. உங்க விடுதலை அரிசியை விடுதலை தான் இருக்கு. உங்க வளர்ச்சி பழசை விட்டுட்டு ஆரம்பிக்கிறதுல இருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, வளர்ச்சி எப்பவுமே விடுதலையில இருந்து தான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலைக்கான நாள் நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த 5 கதை உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கும் நம்புறேன். தினமும் 1%, 1% நீங்க முயற்சி பண்ணாலே போதும். இந்த ஒவ்வொரு கதையில வர்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன முயற்சி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த மாதிரி பல மோட்டிவேஷன் கதையை கேட்கறதுக்கு, தமிழ் மற்றும் தமிழ் வரலாறை கேட்கறதுக்கு நம்ம deep talks Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல சுவாரஸ்யமான கதைகளை ஆடியோ புக்காக நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா deep talks Tamil audio book சேனலை நீங்கள் பாருங்க. deep talks tamil, நான் உங்கள் தீபன்.